வணக்கம், இது கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். சமூகம் சார்ந்து உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கும் கேள்விகளுக்கான விடை காணும் நேரம் இது. அந்த வகையில் இன்றைய கேள்வி நேர விவாத பொருளை நாம் வழக்கம் போல் திரையில் பார்க்கலாம். அகற்றப்படுமா ஆக்கிரமிப்புகள்? Chennai யை பாதித்த மழை வெள்ளம். ஆக்கிரமிப்புகள் குறித்து மீண்டும் விவாத பொருளை தொடர்ந்து பொதுவெளியில் எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. மிக குறிப்பாக Chennai உயர்நீதிமன்றம் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவு. இந்த இடங்களில் பல முரண்பாடுகள் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கின்றன. ஆக்கிரமிப்புகள் என்று சொன்னவுடன் ஒரு பொது புத்தியில் எழக்கூடிய ஒரு சிந்தனை என்பது அந்த ஆற்றங்கரையோரம், பொதுவாக அடையாறு, கூவம் உள்ளிட்ட ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய அடித்தட்டு விளிம்பு நிலை மக்களுடைய குடிசைகள் மட்டுமே இந்த ஆக்கிரமிப்புகளாக நம்முடைய அனைவரின் மனதிலும் எழக்கூடியது வாடிக்கையான ஒன்று. ஆனால் இதை தாண்டி மிகப்பெரிய வணிக நிறுவனங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் என்று பெரு நிறுவனங்களுடைய ஆக்கிரமிப்புகளும், இன்னும் மிக முக்கியமாக அரசே அரசுக்கான கட்டடங்கள், நீதிமன்ற வளாகங்கள், வணிக வளாகங்கள், பேருந்து நிலையங்கள் இவை போன்றவையும் தமிழகத்தினுடைய பெரும்பாலான நீர்நிலைகளில் தான் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த ஆக்கிரமிப்புகளை எவ்வாறு அகற்றப் போகிறோம்? ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுவது என்பது வெறும் குடிசைவாசிகளுக்கு மட்டும்தானா, அல்லது இதுபோன்ற பெருநிறுவனங்களுக்கும் அரசால் கட்டப்பட்ட கட்டடங்களுக்கும் உரித்தாகுமா? அவ்வாறு அகற்றப்பட்டால் அதற்கு மாற்று வழி என்ன? அல்லது ஆக்கிரமிப்புகளை அகற்றாமலேயே மாற்று வழி இதுபோன்ற நீர்நிலைகளை செம்மைப்படுத்த செழுமைப்படுத்த ஏதேனும் வழிவகைகள் இருக்கின்றனவா? உயரிய தொழில்நுட்ப காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதும் இருக்கின்றனவா என்பது போன்ற பல்வேறு பரந்துபட்ட தளங்களில் விவாதிக்க இருக்கிறது. அதை தாண்டி மிக குறிப்பாக ஆக்கிரமிப்புகள் என்பது இத்தனை காலம் அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் தெரியாமல் தான் இங்கே நடைபெற்றதா? ஆக்கிரமிக்கப்படுகிறது பட்ட பகுதிகளில் இடங்களில் குடும்ப அட்டை கொடுக்கப்பட்டிருக்கிறது, மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இவற்றையெல்லாம் செய்தது யார்? இவர்களுக்கான தண்டனை என்ன? சட்டத்தில் அதற்கான வழிமுறைகளும் இடமும் இருக்கின்றனவா? விரிவாகவே பணிக்கலாம். அரங்கில் நம்மோடு இது குறித்து விவாதிப்பதற்கு நான்கு ஆளுமைகள் காத்திருக்கிறார்கள். இது கேள்வி நேரம். அரங்கில் நம்மோடு இணைகிறார் நகர்ப்புற திட்ட வல்லுநர் திரு மார்க் செல்வராஜ். வணக்கம், வரவேற்கிறேன். திரு பொன்குமார் விவசாய தொழிலாளர் கட்சியின் சார்பில் நம்மோடு இணைகிறார். கட்டட தொழிலாளர் நல வாரியத்தினுடைய முன்னாள் தலைவரும் கூட அவர், அவரையும் வரவேற்கிறேன். திரு அறிவுச்செல்வன் வழக்கறிஞர் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நம்மோடு இணைகிறார். வணக்கம், வரவேற்கிறேன். மற்றும் ஒரு வழக்கறிஞர் அதிமுகவின் சார்பில் நம்மோடு திரு காசிநாத பாரதி அவர்கள் இணைகிறார். நான்கு பேருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கம். நிகழ்ச்சிக்கு மிகுந்த அன்போடு வரவேற்கின்றேன். நான் அறிவுச்செல்வன் அவங்களிடமிருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஆக்கிரமிப்புகள் அப்படிங்கிறது Chennai உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது பொதுவாக உடனடியாக நம்முடைய நினைவுக்கு வருவது, நீங்கள் Chennai யை நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியும், அந்த சைதாப்பேட்டை பாலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய குடிசைகள் தான் ஆக்கிரமிப்புகளாக நம்ம எல்லோருடைய மனதிலும் தோன்றக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி அரசு கட்டடங்களும் கூட ஆக்கிரமிப்பு இருக்கு, ஆக்கிரமித்து தான் கட்டப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லாம் தொடர்ந்து வைக்கப்படுகிறது. அது அதிகாரப்பூர்வமான ஆக்கிரமிப்புனாக வச்சுக்கலாம். இவற்றையும் அகற்றுவதற்கான வழிமுறைகள் இருக்கின்றனவா? இதை பற்றி உங்களுடைய பார்வை.
பொதுவாக நீங்கள் காட்டின அந்த புகைப்படம் கூட பெரிய பக்கத்தில் வான் உயர்ந்த கட்டடங்களை காமிச்சு ஒரு ஆறு ஏழு குடிசைகளை காட்டியிருக்கீங்க. பொதுமக்களுடைய பொது புத்தி என்னென்னா, ஆக்கிரமிப்பு என்றாலே குடிசைவாசி தான் ஆக்கிரமிப்பாங்கிற மனநிலை இருக்குது. அது ஒரு தவறான மனநிலை. முதல்ல அந்த மனநிலையை மாற்றிக்கிறோம். நாங்கள் உறுதியாக நான் நாம் தமிழர் கட்சி தெளிவாக இருக்குது. அது குடிசைவாசியாக இருந்தாலும் இல்லை அரசு அதிகாரியாக இருந்தாலும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாராக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் ஆக்கிரமிப்பு செய்திருந்தால் அதை உடனடியாக அகற்ற வேண்டிய தேவை காலத்தின் கட்டாயம் உறுதியாக இருக்குது. ஆனால் அதற்கு ஒரு நொடி முன்பு நீங்கள் ஆரம்பித்தது போல தான், ஆக்கிரமிப்பை இத்தனை ஆண்டு காலம் அனுமதித்தது யார்? ஆக்கிரமித்தவர்களுக்கு குடும்ப அட்டை கொடுத்தது யார்? ஆக்கிரமித்தவர்களுக்கு மின் கட்டண அட்டை கொடுத்தது யார்? இப்போது வந்திருக்கிற ஆதார் அட்டை கொடுத்தது யார்? நீங்கள் நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப்னு சொல்கிற அந்த அடையாள அட்டையை உங்கள் முகவரியை இதுவரை கொடுத்தது யார்? ஆக்கிரமிப்பை அகற்றுங்கள். அதற்கு முன்பு அந்த அதிகாரிகளை அகற்றிவிட்டு அவர்களை கைது செய்துவிட்டு இந்த இந்த ஆக்கிரமிப்புக்கு துணை போட்ட அத்தனை அதிகாரிகளையும் விசாரணை செய்து மிக மன சுத்தியோடு ஆளுகிற அரசும் இதுவரைக்கும் ஆண்ட அரசும் தங்களைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டு ஆக்கிரமிப்பை அகற்ற வேணும்.
ஆனால் இவர்களுக்கு இவர்களுக்கு அங்கே ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் பட்டா வழங்க வேண்டும் என்று போராடியது யார்?
உங்க
அவர்களுக்கு குடும்ப அட்டை கொடுக்க வேண்டும் என்று போராடியது யார்? மின் இணைப்பு கொடுக்க வேண்டியது என்று போராடியது யார் அப்படிங்கிற கேள்விகளும் அவர்கள் தரப்பில் வைக்கப்படுகிறது.
பொதுவாக பொதுவாக இப்போ இந்த
இது இந்த இல்லை அற ஆளும் கட்சியை நோக்கி இந்த மாதிரியான அழுத்தங்கள் இன்ன பிற இயக்கங்களால் இன்ன பிற கட்சிகளால் தொடர்ந்து கொடுக்கப்பட்டு கொண்டே தானே இருக்கின்றன. அவற்றையும் சேர்த்தானே பார்க்கணும்.
இல்லை அது இல்லை நீங்கள் அதை சேர்த்தான் பார்க்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி நான் நான் இங்கே போராடுகிற இயக்கங்களும் சில ஒரு தவறான புரிதலை பார்க்குறாங்க. நான் நான் அதை வெளிப்படையாக சொல்கிறேன். அது அது பொதுவுடைமை கட்சி தான் தோழர்களாக இருக்கட்டும், மற்ற இயக்கங்களாகட்டும், ஏன்னா குறிப்பாக பொதுவுடைமை கட்சி தான் தோழர்கள் தான் வெகு வெகுவாக போராட்ட களத்துக்கு வருகிற நண்பர்களாக இருக்கிறாங்க. ஆனால் ஆக்கிரமிக்கின்ற சமரசம் செய்ய முடியாது. ஆனால் நான் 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 சில கேள்விகள் வைக்கிறேன். கூவாற்றங்கரையிலிருந்து அகற்றி அங்கிருக்கிற மக்களை செம்மஞ்சேரிக்கும் கண்ணகி நகருக்கு அனுக்கிற அனுப்புகிற வேலையை வந்து அகதிகளை நாடு கடத்துவது போல். நான் ஆண்டாண்டு காலமாக இந்த இடத்துல இருந்து இன்னைக்கு Chennai யில் உங்களுக்கு மிக கேவலமான நடைமுறை ஒன்று இருக்குது. ஊ ஊரில் வந்து அடிமை முறைன்னு முறை இருக்கும். இப்போ சில குடும்பங்கள் வந்து நேர்ந்து விடும்னு சொல்லுவாங்க ஊர் பக்கம். குலத்தொழில், இந்த தொழிலை நீ செய்ய என்று. Chennai யில் இந்த நகரம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசு என்று கனவு கொண்ட ஒரு பிறந்த நாட்டில் தான் இன்னும் குலத்தொழில் ஐந்தாறு ஆண்டுகளாக ஐந்தாறு வம்சங்களாக இந்த வீட்டில் நீ வேலை செஞ்சியா, உங்க அம்மா இறந்துட்டா அடுத்து நீ தான் வேலை செய்யணும். குலத்தொழில் முறை இருக்கு. நோக்கி பாத்திரம் தேய்ப்பதிலிருந்து செருப்பு தேய்க்கிற வரை குலத்தொழில் முறையை Chennai நகரம் மட்டும்தான் தாங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட நபர்களை இந்த இங்கேயே கல்வியை பெற்று இங்கேயே விளையாண்டு இங்கேயே வேலை வாய்ப்பை பெற்று இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு Chennai மாநகரத்திலே வாழ்ந்தவனை திடீர்னு போய் நீ செம்மஞ்சேரிக்கு கண்ணகி நகருக்கு போங்கிற திட்டம் இருக்குல்ல, அதைத்தான் பெரும்பாலான தோழர்கள் எதிர்த்தாங்க. நீ மாற்று இடத்தை கொடு, மாற்று இடத்தை Chennai மாநகருக்கு தேர்வு பண்ணி கொடு. ஏன்னா நான் வாழ்கிற வேலை வாய்ப்பு, நான் கற்ற தொழில், எனக்கான வேலை வாய்ப்பை உத்தரவாதப்படுத்திட்டு மாற்று மாற்று இடத்தை கொடு தான் நான் கேட்கிறோம்.
சரி, ஓகே. நான் சார் நான் திருப்ப திரு பொன்குமார், நீங்கள் விவசாய தொழிலாளர் கட்சி அப்படிங்கிறத தாண்டி கட்டட தொழிலாளர் நல வாரியத்தினுடைய தலைவராகவும் இருந்தவர் அப்படிங்கிற முறையில் இந்த கட்டடங்களுடைய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே அது பிரதான பிரச்சனையாக இருக்கிறது.
அதில் தெளிவாக இருக்கேன். நாங்கள்
ஆனால் அவ்வளோ பெரிய ஒரு பேரிழப்பு, பேரழிவு. அதில் அரசு சார்ந்த கட்டடங்கள், நான் Chennai யை தவிர நான் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் சேர்த்து பேசுகிறேன். நீங்கள் நெல்லை மாவட்டத்தில் நெல்லை பேருந்து நிலையம் அமைந்திருப்பதே வேந்தான் குளம், அது ஒரு குளம். மதுரை உயர்நீதிமன்றம் அமைந்திருப்பது ஒரு ஏரிங்கிறாங்க. நீங்க வள்ளுவர் கோட்டம் அமைந்திருப்பது ஒரு ஏரி. இப்போ இந்த மாதிரி எல்லா ஏரிகள் எல்லா நீர்நிலைகளும் ஆக்கிரமித்து அரசு கட்டடங்களே கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா இவற்றை எப்படி அகற்றுவது அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த குடிசைகளை அகற்றுவது மட்டும்தான் அரசினுடைய பணியா அப்படிங்கிற கேள்வி வருதுல, உங்களுடைய பார்வை?
ஆக்கிரமிப்பு என்பது நம்ம ரெண்டையும் தான் பார்க்கணும். ரெண்டு விதம். ஒன்று வந்து மன்னர் காலத்தில் ஏரிகளையும் குளங்களையும் வெட்டினா பாசனத்தை பெருக்குனாங்க. ஆனால் ஜனநாயக நாட்டில் வந்து ஏரி குளங்களை தூர்த்து அதை வளர்ச்சி பாதை என்கிற பெயரில் இயற்கையை நாம் அடித்தோம். இயற்கை இன்றைக்கு திருப்பி நம்ம அடிச்சிருக்கு. அரசாங்கமே ஏரிகளை வந்து தூர்த்து ஏரி திட்டம்னு பேர் வைக்கிறோம். அது வீட்டு வசதி வாரியமாக இருந்தாலும் வணிக வளம் கட்டுறதா இருந்தாலும் அது ஒரு வகை. அதை வந்து நாம் வந்து அகற்றுவதற்கான முயற்சி எடுக்கணும். அது எவ்வளோ தூரம் அகற்ற முடியும் என்பதை நம்ம காலம் பதில் சொல்லணும்.
இல்ல அதுதான் ஏன்னு கேட்குறேன். அதுல அதுல ஸ்கிப் ஆகிறோமோ நான் நினைக்கிறேன்.
ஆக ஆகக்கூடாது ஆகக்கூடாது.
ம் ம்
இன்னொரு வகையில் Chennai மாநகரம் இன்றைக்கு வந்து மக்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்கிறது. இந்திய நாடு, Tamil Nadu கிராமப்புறங்களை அதிகமாக கொண்ட விவசாயத்தை மையமாக கொண்ட நாடு. விவசாய தொழில் என்பது அண்மை காலமாக பொய்த்து போச்சு. மழை இல்லை, பக்கத்து மாநிலத்துக்காரன் தண்ணி கொடுக்கல, விவசாயம் லாபகரமாக இல்லை. அப்போது அவன் வாழ்வாதாரத்தை நோக்கி Chennai க்கு வர்றபோது ரெண்டு கட் சென்று செங்கல்ல தூக்கி போட்டால் கூட அன்னைக்கு பொழப்பை தேடிக்க முடியும். அப்படி தான் வர்றான். வந்தவன் வீட்டு வாடகை எடுக்கிற தங்கன்னு பார்க்குற பொழுது வீட்டு வாடகை கொடுக்க முடியாத போது அவன் குடிசை பகுதியை தேடி போகிறான். குடிசை பகுதியில் முதல்ல வாடகை இருக்கிறான். அப்புறம் அதை வந்து கடன் பட்டு அந்த இடத்த வாங்குறான். ஒரு ரெண்டாண்டு மூன்று ஆண்டு கழித்து அதுக்கு மி மின் இணைப்பு இணைப்பெல்லாம் வாங்கின பிறகு ஊரில் போய் அஞ்சு பைசா பத்து பைசாவுக்கு வட்டி கடன் வாங்கியாந்து கட்டணம் கட்டுறான் சில பேர். அதுவரையில் அனுமதித்து விட்டு இப்போ கடைசியாக நாம் போய் இப்போ போய் இடிக்க போகிறோம். அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தை தூக்கி அதில் போட்டாச்சு. ஒரு முப்பது ஆண்டு காலம் அவனுடைய உழைப்பு மொத்தம் அதை தான். வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார்ன்ற மாதிரி அவனுடைய ஆதாரம் அது. ஸோ இப்போது அந்த ஆக்கிரமிப்புக்கு அடிப்படையாக ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம நிர்வாக அலுவலர் இருக்கார். அவருக்கு மேலே ஆர்ஐ, அவருக்கு மேலே வட்டாட்சியர். இவர்களுக்கு தெரியாமல் அந்த இடம் கொடுக்க முடியாது. அரசியல்வாதிகளுக்கு தப்பு இல்லையா, பொறுப்பு இல்லையானா கண்டிப்பாக உண்டு. ஆனால் அரசியல்வாதிகள் ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை மாறுறாங்க. அரசியல்வாதிகள் சொல்றது எல்லாம் ஐஏஎஸ் அதிகாரி கையொப்பம் போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல பிரேம்குமார், இல்ல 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 ஆனா ஆனா ஆனால் இல்ல இல்ல ஆனா தமிழகத்தில் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது.
எது நியாயமோ அதை வழிகாட்ட வேண்டியது அரசு அதிகாரிகள்.
மனசாட்சிப்படி பேசுங்க. தமிழகத்தில் அரசு அதிகாரிகள், நான் சொல்றது எல்லா ஆட்சி காலத்திலும் சேர்த்து பேசுறேன், எல்லா ஆட்சி காலத்திலும் அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகளினுடைய நிர்பந்தத்திற்கு அப்பாற்பட்டு பணி செய்யக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்தில் நிலவுகிறதா என்ன?
எல்லா ஆட்சி காலத்திலும் சூழல் இல்லை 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 இல்லை
அப்படி இருக்கும்போது அரசு அதிகாரிகளை மட்டும் நம்ம குற்றம் சாட்டிட்டு அவங்களை கை காட்டிட்டு தப்பிக்கிறது அப்படிங்கிறது எஸ்கேபிசம் தானே?
இல்லை. நான் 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 கேட்பது நான் கேட்பது சகாய மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேராக வரணும்.
ம்
இப்போ இது இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் நீங்கள் நீங்கள் சொன்னீங்க ஆயிரம் வேலையை சொல்லுங்க நான் செய்கிறேன், நீர்நிலையில் அகற்றுவதில் நான் கையொப்பம் விட மாட்டேன் என்று துணிந்து சொல்லியிருக்கணும். அல்லது ஏதோ ஒரு ஆட்சியாவது இப்படி நீர்நிலைகளை அகற்றுவதற்கு வாய்ப்பாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருப்பார்களே.
இல்லை சார், நீங்கள் நீங்கள் பேசக்கூடியது எல்லாமே நான் கேட்கறது நீர்நிலைகளை இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதை பற்றி நாம் அப்புறம் பேசலாம்.
ஆனால்
நான் கேட்கறது அரசிற்கு இதை ஆட்சி செய்தவர்களுக்கு, ஆண்டு கொண்டிருப்பவர்களுக்கு இதை பற்றி பேசுவதற்கான தகுதி இருக்கிறதா அப்படிங்கிறதா என்னுடைய முதல் கேள்வியா இருக்கு. காரணம், அவர்களே நீர்நிலைகளில் கட்டடம் கட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிற, நீதிமன்ற வளாகம் கட்டப்பட்டிருக்கிறது, வள்ளுவர் கோட்டம் கட்டப்பட்டிருக்கிறது, பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா உங்களுக்கே அந்த புரிதல் இல்லை என்று சொன்னால் சாதாரண குடிசை போட்ட குப்பனுக்கும் சுப்பனுக்கும் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்கிறதான் கேள்வி.
அப்படி அப்படி இல்லை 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 அது பேசு பேசுவதற்கான தகுதி இருக்குதான்னு கேட்கக்கூடாது.
Yes, absolutely.
ஏ ஏன் ஏனென்றால் சில தவறுகள் தான் பாடங்களை கொடுக்கும், படிப்பினையை கொடுக்கும்.
சரி, நான் அதான் கேட்கிறேன். இதை வந்து சைதாப்பேட்டை ஆற்றங்கரையோரம் குடிசை போட்டிருக்கிறவர்களுக்கு இதை சொல்லலாம்.
எல்லாமே தவறாயிடக்கூடாது எப்பவுமே.
இல்லை எல்லாருக்கும்
இதை இந்த இந்த பேரிழப்பிற்கு பிறகுதான் நாங்கள் பாடம் படிப்போம்னு சொன்னா இது என்ன மாதிரியான ஆட்சி?
சரி. எல் Tamil Nadu டில் நீங்கள் Tamil Nadu டில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் இதில் பங்குண்டு. ஏனென்றால் எல்லா பிரச்சனைகளையும் சட்டமன்றத்தில் விவாதிக்கப்படுகிறது. பல நேரங்களில் தெரிஞ்சே ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறவர்களுக்கு அதுக்கு வந்து பட்டா கொடுக்கணும்னு நாம் வந்து சட்டமன்றத்தில் குரல் எழுப்புகிறோம், அந்த மக்களுடைய வாழ்வாதாரம்.
ம் நலனுக்காக. சரி,
சில நேரங்களில் Chennai க்குள்ளே எதுக்கு ஏறி அங்கே வீடு இல்லாதவன் வீடு கொடுக்கலாமே நம்ம கேட்குறோம்.
அதுதான் வீட்டுக்குள்ளே ஏறி வந்துடுச்சு.
இது இதனுடைய விளைவு இதனுடைய விளைவு அதான் சொல்கிறேன், இயற்கை நாம் அடித்தோம், இயற்கை இன்றைக்கு மனிதன் அடித்திருக்கிறது.
சரி, நான்
ஆகவே இதில் பாரபட்சம் இல்லாமல் இந்த படிப்பினைக்கு பிறகாவது நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
சரி அகற்றப்பட்டு சார் திரு காசிம் அவர்கள், நான் கேட்கறது இந்த